மலேசியா சப்ஸ்கிரைபர் எல்லோருக்குமே வணக்கம். நான் உங்களை சந்திக்கிறதுக்காக மலேசியா வரேன். ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நான் மலேசியாவில் தங்கியிருக்கேன். உங்களோட ஜாதக ஆலோசனை, உங்க வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கல, நினைத்தது நடக்கல, விரும்பிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை, விரும்பிய மாதிரி வாழ்க்கை அமையல, எனக்கு வாழ்க்கையில சங்கடமும் கஷ்டமும் துன்பமும் மட்டும்தான் இருக்கு, நான் விரும்பின மாதிரி என் வாழ்க்கைய எப்ப நான் வாழ்வேன், நான் நீண்ட காலமா ஆசைப்படுறேன், அந்த கனவு எனக்கு நனவாகுமா அப்படிங்கிற உங்க அனைத்து கேள்விகளுக்கும் ஒன்று உங்க ஜாதக ரீதியாக அல்லது சோழி பிரசன்னம் வழியாக நீங்கள் நூறு சதவிகித துல்லியமான தீர்வை தெரிந்து கொள்ளலாம். அந்த தீர்வை தெரிந்து கொள்வதற்கும் என்னை சந்திப்பதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்ன நீங்க சந்திக்கலாம். உங்களுக்காக உங்களை சந்திக்கவே நான் மலேசியாவிற்கு வருகிறேன். நம்ம எல்லோ